பிரியமானவர்களே, ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே மற்றும் நல்ல காலை பொழுதிலே உங்களை சந்திப்பதிலே நான் அதிகமாய் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் முழுவதுமாக நீங்கள் செய்கிற எல்லா காரியத்திலேயும் கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருந்து உங்களை நடத்துவதாக. பழைய ஏற்பாட்டிலே இயேசு கிறிஸ்துவுடைய சிலுவை மரணம் என்றதான தலைப்பிலே நாம் கடந்த 2 நாட்களாக கர்த்தருடைய வார்த்தையை நாம் தியானித்து வருகிறோம். இன்றைக்கும் கூட பழைய ஏற்பாட்டிலே சொல்லப்பட்டதான இயேசு கிறிஸ்துவுடைய சிலுவை மரணத்திற்கு நிழலாட்டமாய் சொல்லப்பட்டதான இன்னொரு காரியத்தை இன்றைக்கு நாம் தியானிக்க போகிறோம். அது எங்க இருக்குன்னு சொன்னால், ஆதியாகமத்தின் புஸ்தகம் 22ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்திலே அந்த வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வார்த்தை என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், ஆபிரகாம் தன் கண்களை ஏறெடுத்த போது பின்னாக புதரிலே தன் கொம்புகள் சிக்கிக் கொண்டிருந்ததான ஆட்டுக்கடாவை கண்டான். அப்பொழுது ஆபிரகாம் போய் அந்த கடாவை பிடித்து அதை தன் குமாரனாகிய ஈசாக்குக்கு பதிலாக அதை பலியிடுகிறான் என்று சொல்லி நாம் அதை வாசிக்கிறோம். அன்பார்ந்த பிள்ளைகளே, இந்த வசனம் நமக்கு எல்லோருக்குமே தெரிந்த ஒரு வசனம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, ஆண்டவராகிய பிதாவாகிய தேவன் ஆபிரகாமை சோதிக்கும் விதத்திலே அவருடைய மகனாகிய ஈசாக்கை பலி கேட்கிறார். ஆண்டவர் சொல்லுகிறார், மோரியா தேசத்திற்கு போய் நான் குறிக்கும் மலைகள் ஒன்றின் மேலே உன் புத்திரனும் உன் ஏகசுதனும் உன் நேசகுமாரனாகிய ஈசாக்கை எனக்காக பலியிடு, தகன பலியாக பலியிடு என்று சொல்லி சொல்லுகிறார். அதே போல் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இவர் ஆண்டவர் குறித்ததான அந்த மலைக்கு போகிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, மோரியா தேசத்துல இருக்கக்கூடியதான அந்த மலைக்கு போகிறார். மோரியா என்று சொன்னால் my light from God, என் வெளிச்சம் தேவனிடத்திலிருந்து வருகிறது என்று சொல்லி அர்த்தம். அப்போ கர்த்தருடைய வெளிச்சம் நிறைந்திருக்கிறதான அந்த தேசத்தில் இருக்கக்கூடியதான ஒரு மலைக்கு இவர் போகிறார். அந்த மலைக்கு இவர் அந்த மலையை பார்த்து தன்னோடு கூட வந்த வேலைக்காரர்களை விட்டு விட்டு தன்னுடைய குமாரனை மட்டும் அழைத்து கொண்டு போகிறார். இந்த இடத்துல நீங்க பாருங்க, ஈசாக்கின் மேலே அந்த பலிக்கான கட்டைகளை அடுக்கி வைத்து அவரை சுமந்து வரும்படியாய் ஆபிரகாம் செய்கிறார். அன்பார்ந்த பிள்ளைகளை, சுமந்து கொண்டு வந்தான் என்று சொல்லி நம்முடைய தமிழ் வேதாகமத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் மற்ற மூல பாஷையில் சொல்லப்பட்டிருக்கிறது, அந்த கட்டைகளை ஈசாக்கு சுமக்க முடியாமல் அதை தன் தோளின் மேல வைத்துக் கொண்டு இழுத்து கொண்டு வந்தார் என்று சொல்லி மூல பாஷையிலே சொல்லப்பட்டிருக்கிறது. அன்பார்ந்த பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் கூட சிலுவையை தன் தோள் மேல் வைத்துக் கொண்டு சுமந்து கொண்டு வரவில்லை. அது ஒரு பக்கம் ஒரு பாகம் அவருடைய தோள் மேல் இருக்கிறது, இன்னொரு பாகம் தரையில இருக்கிறது. அந்த அளவுக்கு நீளமான சிலுவையை அவர் சுமந்து கொண்டும் அதை தரையில வைத்து இழுத்து கொண்டும் வந்தார் என்று சொல்லி நாம் எல்லோரும் அறிந்திருக்கிறோம். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இப்ப என்ன நடக்குது? ஈசாக்கு கேட்கிறார், அப்பா தகன பலிக்கு ஆடு இல்ல, விறகு நெருப்பு கட்டெல்லாம் இருக்குது, ஆடு எங்கன்னு சொல்லி கேட்கும்போது அவர் சொல்லுகிறார், தமக்கான தகன பலி ஆட்டை தேவன் பார்த்து கொள்ளுவார் என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். பலி ஆடை கொடுக்க வேண்டியது தேவனுடைய கடமை என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். இப்ப அந்த மலைக்கு போன உடனே தன்னுடைய குமாரனாகிய ஈசாக்கை பலியிட அவர் ஆயத்தமாகிறார். அப்பொழுது கர்த்தர் சொல்லுகிறார், நீ நிறுத்து, உன் புத்திரன் என்றும் உன் ஏகசுதன் என்றும் பாராமல் அவனை எனக்காக நீ பலியிட ஒப்பு கொடுத்தபடினால நான் வந்துட்டு நீ பயப்படுகிற, நீ தேவனுக்கு பயப்படுகின்றதை நான் அறிந்திருக்கேன்னு சொல்லி சொல்லுகிறார். இப்ப என்ன நடக்குது?
இப்போ ஏதாவது ஒரு காரியத்தை அங்க பலியிட வேண்டும். ஆண்டவர் ஈசாக்கை பலியிட வேண்டாம் என்று சொல்லிவிட்டார். ஆனால் பலிபீடம் கட்டியாகிவிட்டது, கட்டாயமாக பலி செலுத்தப்பட வேண்டும். இப்ப என்ன செய்யறது? அவர் எந்த திசையிலிருந்து ஆண்டவர் தன்னோடு கூட பேசினாரோ அந்த பக்கம் திரும்பி பார்க்கிறார். திரும்பி பார்க்கும் பொழுது அவருக்கு எதிராக இன்னொரு மலை இருக்கிறது. அந்த மலையிலிருந்து தான் கர்த்தர் பேசி இருக்கிறார். அவர் பின்னாக திரும்பி பார்க்கும் பொழுது, இப்படி திரும்பி பார்க்கும் பொழுது அந்த மலையிலே அவருடைய சத்தம் எந்த இடத்துல வந்ததோ அந்த மலையை பார்க்கும் பொழுது அந்த இடத்துல ஒரு ஆட்டுக்கடா இருக்கிறது. அதை என்ன செய்கிறான்னு சொன்னால் அவருடைய கொப்புகள் முள் புதரிலே சிக்கி கொண்டிருக்கிறது. அதை போய் எடுத்து தன் குமாரனாகிய ஈசாக்குக்கு பதிலாக பலியிடுகிறார். அன்பார்ந்த பிள்ளைகளே, இது என்ன, எதை குறிக்கிறது? ஆண்டவராகிய தேவன் ஒரு மலையிலிருந்து பேசுகிறார். ஆபிரகாம் ஒரு மலையில இருக்கிறார். இந்த மலைக்கும் அந்த மலைக்கும் கிட்டத்தட்ட 300 மீட்டர் இடைவெளி, 300 கிலோமீட்டர் அல்ல, 300 மீட்டர் இடைவெளியாய் இருக்கிறது. அன்பார்ந்த பிள்ளைகளே, அப்போ 300 மீட்டர் இருக்கிற தூரத்திலிருந்து கர்த்தர் ஒரு மலையிலிருந்து பேசுகிறார், இவர் இன்னொரு மலையில இருக்கிறார். அன்பார்ந்த பிள்ளைகளே, இப்ப என்ன நடக்குதுன்னு கேட்டா ஆண்டவர் சொல்லுகிறார், நீ உம்முடைய மகனை பலியிட தேவையில்லை, உன் மகனுக்கு பதிலாக பலியாக வேண்டியதான ஆட்டுக்குட்டியை நானே உனக்கு அனுப்புகிறேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிற விதத்திலே ஆண்டவர் எந்த திசையிலிருந்து எந்த மலையிலிருந்து பேசினாரோ அதே மலையை இவர் திரும்பி பார்க்கும் பொழுது அந்த மலையிலே இன்னொரு ஆட்டுக்குட்டி இருக்கிறது. அந்த ஆட்டுக்குட்டியை கர்த்தரே இவருக்கு கொடுத்ததாக அன்பார்ந்த பிள்ளைகளை இவர் எடுத்துக்கொண்டு போய் அந்த ஆட்டுக்குட்டியை கொண்டு வந்து தன் மகனாகிய ஈசாக்குக்கு பதிலாக இங்க பலியிடுகிறதை நாம் பார்க்கிறோம். அன்பார்ந்த பிள்ளைகளே, இந்த ஆடு தேவனிடத்திலிருந்து வந்தது, தேவனாலே அனுப்பப்பட்டது. நீ உன் மகனை பலியிட தேவையில்லை, நானே பலிக்கான ஆட்டை அனுப்புகிறேன்னு சொல்லி அந்த பலியாடை ஆண்டவர் கொடுத்தது போல ஆண்டவராகிய தேவன் தன்னுடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை நமக்காக அந்த உலகத்திலே அவர் பலியாக ஒப்பு கொடுத்தார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, எந்த மலையிலே ஆபிரகாம் தன் மகனை பலியிட போனாரோ அந்த மலையிலே தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் பலியானார். அந்த மலைதான் கல்வாரி மலை, கொல்கொதா மலை. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் பேசின மலை என்ன? ஆண்டவர் பேசின மலை தேவாலய மலை, டெம்பிள் மவுண்ட் என்று சொல்லுகிறதான மலை. அந்த மலை வேறு, இந்த மலை வேறு. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, எப்படியாக ஆபிரகாம் தேவனுக்கு கீழ்ப்படிந்த பொழுது ஆண்டவர் தன்னுடைய மகனுக்கு பதிலாக இன்னொரு ஆட்டை கொடுத்தாரோ அதே போல உங்களுக்காக எனக்காக இந்த உலகத்திலே பலியாகும்படிக்கு, நம்முடைய பாவத்தை சுமந்து தீர்க்கும்படியாக தேவாட்டுக்குட்டியாகிய இயேசு கிறிஸ்துவை தேவன் நமக்காக அனுப்பினார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அந்த தேவ ஆட்டுக்குட்டியாகிய இயேசு கிறிஸ்து நீங்களும் நானும் பலியாக வேண்டிய இடத்துல உங்களுக்காக எனக்காக பலியானார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டார், நம்முடைய துக்கங்களை சுமந்தார், நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ண வேண்டிய ஆக்கினை அவர் மேல் வந்தது என்று சொல்லி வார்த்தை சொல்லுகிறபடி நீங்களும் நானும் பலியாக வேண்டிய இடத்துல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்காக பலியானார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அந்த ஆடு தேவாலய மலையில இருந்தது. அந்த ஆடு தன்னுடைய கொம்புகளை முட்புதரிலே சிக்கிக் கொண்டிருந்தது. பாருங்க, தலையிலே முள்முடி. தேவனிடத்தில் தேவாலய மலையில் இருக்குது. என்ன? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தேவனால் அனுப்பப்பட்டவர். அவர் தன்னுடைய தலையிலே முள்முடி சூட்டி அவர் மலையிலே, கல்வாரி மலையிலே நமக்காக மரிக்கப் போகிறார் என்பதை ஆண்டவராகிய தேவன் இந்த இடத்திலேயே ஒரு நிழலாட்டமாய் காண்பித்து விட்டார். நமக்காக பலியான இயேசுவுக்கு நம்முடைய வாழ்க்கை நாம் ஒப்புக் கொடுப்போமா? ஜெபிப்போம். இரக்கமுள்ள தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா. இம்மட்டுமாக அந்த வார்த்தைகளை ஆண்டவரே கேட்ட உம்முடைய பிள்ளைகளை ஆண்டவரே நீர் ஆசீர்வதிக்கும்படியாய் நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, ஈசாக்குக்கு பதிலாக ஒரு ஆட்டுக்குட்டி அன்றைக்கு எப்படியாய் பலியானதோ அதே போல் ஆண்டவரே நாங்கள் பலியாக வேண்டிய இடத்துல எங்களுடைய ஆக்கினையை நீர் ஏற்றுக்கொண்ட ஆண்டவரே எங்களுக்கு நீர் பலியானீர் ஐயா. ஆண்டவரே, உம்முடைய பாடுகளை நினைவு கூறுகிற இந்த நாட்களிலே எங்களுக்காக பலியான ஆண்டவரே அப்பா உமக்கு எங்கள் வாழ்க்கை முழுவதும் நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம். உமக்கு பிரியமில்லாத காரியங்களை வாழ்க்கை விட்டு ஆண்டவரே நீர் எடுத்து போடும்படியாய் ஜெபிக்கிறோம். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் இந்த கிருபைகளை கொடுத்து நடத்தும்படியாய் இயேசுவின் நாமத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Praise the Lord, praise the Lord.